அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் பகுதியில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் பிரார்த்தனை, பிறப்பு முதல் இறப்பு வரையிலான இந்த உலக வாழ்க்கையில் தவறிழைப்போராகவே படைக்கப்பட்டுள்ள மனிதர்களான நாம் நம்முடைய தவறுகளையும் மடமைத்தனமான நடவடிக்கைகளையும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களில் இருந்து நாம் வரம்பு மீறியவற்றையும் நம்முடைய அறிவுக்கு புலப்படாமலே நாம் செய்த தவறுகளையும் வல்ல ரஹ்மான் மன்னிக்க வேண்டும் என்பதற்காகவும், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த தவறுகளை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்பதற்காகவும், நாம் முந்திச் செய்தவைகள், பிந்திச் செய்யவிருப்பவைகள், இரகசியமாக செய்தவைகள், பகிரங்கமாக செய்தவைகள் என ஒட்டுமொத்தமாக நாம் செய்த தவறுகள், நாம் செய்து கொண்டிருக்கின்ற தவறுகள், இனிமேல் நாம் செய்ய போகும் தவறுகள் ஆகிய அனைத்தையுமே அல்லாஹ் மன்னித்தருள வேண்டும் என்பதற்காகவும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. ஸஹீஹுல் புகாரியில் 6398வது செய்தியில் அபூ மூஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் துஆவினை ஓதி பிரார்த்தனை செய்பவர்களாக இருந்தார்கள். அந்த துஆ: ரப்பி அக்ஃபிர்லி ஹதீஅதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபீ அம்ரி குல்லிஹி வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அல்லாஹும்ம அக்ஃபிர்லி ஹத்வாயாய வ அம்தி வ ஜஹ்லி வ ஹஸ்லி வ குல்லு ஸாலிக இன்தி அல்லாஹும்ம அக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர். இதன் பொருள், எங்கள் இறைவா, என் குற்றங்களையும் என் அறியாமையையும் எனது செயல்கள் அனைத்திலும் நான் மேற்கொண்ட வீண் விரயத்தையும் என்னிடமிருந்து ஏற்பட்டதாக என்னை விட நீ எவற்றையெல்லாம் அறிந்து வைத்துள்ளாயோ நீ அறிந்த அவை அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக.
எங்கள் இறைவா, நான் தவறுதலாக செய்தவற்றையும் வேண்டுமென்றே நான் செய்த தவறுகளையும் அறியாமல் நான் செய்த தவறுகளையும் அறிந்து கொண்டே நான் செய்த தவறுகளையும் மன்னித்து விடுவாயாக. இவை அனைத்துமே என்னிடம் உள்ளன. எங்கள் இறைவா, நான் முன்னால் செய்தவற்றையும் பின்னால் செய்ய இருப்பவற்றையும் இரகசியமாக செய்தவற்றையும் வெளிப்படையாக செய்தவற்றையும் மன்னித்து விடுவாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், நீயே அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.